வெறும் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகும் சானிட்டரி பேடுகளை வாங்க முடியாமல் தவித்த இந்த கடலோர பெண்களின் வாழ்க்கையில் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய துணியால் ஆன சானிட்டரி பேடுகள் பெரும் மாற்றத்தை உருவாக்கியுள்ளன.
சானிட்டரி பேடுகளை வாங்க காசு இல்லாததால் சில நேரங்களில் வெறும் துணிகளை பயன்படுத்தினேன். ஆனால் இப்போது மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பேடுகளை உபயோகிக்கிறேன். இதனால் பணத்தை சேமிக்க முடிகிறது. இதற்கு கடவுளுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும்.
நிலச்சரிவு, அதிகப்படியான நிலத்தடி நீர் பயன்பாடு மற்றும் கடல்மட்ட உயர்வு போன்ற காரணங்களால் டெமாக் பகுதி கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் மூழ்கி வருகிறது. இதனால் குறையும் வருமானத்தால் பெண்கள் சானிட்டரி பேடுகளை வாங்குவதற்கு கூட பொருளாதார ரீதியாக சிரமப்பட்டனர். இந்த சூழலில் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய இந்த துணிப்பேடுகளின் வருகை அவர்களின் நிலையை முற்றிலுமாக மாற்றியுள்ளது. குறிப்பாக புஷ்பிதா பஹாரி என்னும் அமைப்பு கடந்த ஓராண்டில் நான்கு கிராமங்களில் உள்ள முன்னூறு பெண்களுக்கு ஆயிரம் துணியால் ஆன பேடுகளை இலவசமாக வழங்கியுள்ளது.
பல்வேறு தளங்களிலிருந்து கிடைக்கும் ஆதரவால் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பேடுகளின் உற்பத்தியை அதிகரிக்க முடியும் என்று நான் நம்புகிறேன்.
Pembalut kain itu menjadi inisiatif
இதனால் கடலோர பகுதிகளில் நிலவும் கடினமான சூழ்நிலையை கடந்து பெண்கள் தங்கள் மாதவிடாய் ஆரோக்கியத்தை பராமரிப்பது மனதளவிலும் உடலளவிலும் அவர்களை ஆரோக்கியமாக இருக்கச் செய்யும்.
berbagai pihak, sebagainya dengan kondisi.